வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. பத்து வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான நூறு சதவீத பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது நூற்றில் இருபது அல்லது முப்பது சதவீதம் மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒன்பது கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. பத்து சதவீத விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் பத்து சதவீதம் மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, கணவன் மனைவி குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. இயற்கையாகவே புத்திசாலித்தனமும் சாதுரியமான பேச்சு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறார். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல பாவகிரகமாக இருக்கக்கூடிய ராகு குரு போல செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார். மிதுன ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இருக்கிறார். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் அஷ்டம சனிங்கிற பேரில் நிறைய சங்கடத்தை, வலியை, வேதனையை நீங்களே உணர்ந்திருப்பீங்க. அஷ்டம சனி இருக்குதோ இல்லையோ, ஆனால் அதை நம்பி உங்கள் வாழ்க்கையில் நிறைய சங்கடப்பட்டிருப்பீங்க. ஆனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சனியுடைய பார்வை வாங்கி இருக்கிறதுனால வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பொருளாதாரம் மந்த நிலை ஏற்படத்தாங்க செய்யும். அதற்கு பிறகுதான் பொருளாதாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசிக்கு கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதா நினச்சி சுபகாரியங்களை தவிர்த்திருப்பீங்க, சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்திருப்பீங்க, சொந்த தொழிலை தள்ளி போட்டிருப்பீங்க. இது எல்லாத்தையும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால மிதுன ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் தொட்ட காரியங்கள் அத்தனையும் ஜெயிக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சனியுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைச்சாலும் கூட குருவுடைய பார்வை வலுவாக கிடைக்கிறதுனால நீங்கள் தொட்ட காரியங்கள் அத்தனையும் சீரும் சிறப்புமான முறையில் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொந்த தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழில்னால ஆதாயம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வருவீங்க. இருந்தாலும் பொருளாதார மந்த நிலை பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை சனி பார்க்கறதுனால மே ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் குரு வந்தாலும் கூட சுப விரயத்தை தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம் கட்டாயம் கிடைக்குங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு பேசி பொழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருந்தால் என்ன செய்யும்? அப்போ பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல், இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையினால ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார்.
பூர்வீக சொத்துல நிறைய வில்லங்கம் இருக்குது, உட்காந்து பேசினா தீர்க்க முடியல, எப்பங்க தீர்க்க முடியும்னு கேட்டுட்டீங்கன்னா மே ஒன்றாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நல்ல முறையில் உட்காந்து பேசி சுமூகமான தீர்வு எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உட்காந்து பேசுனீங்கன்னா சுமூகமான முறையில் முடிஞ்சிடும். ஐந்தாம் இடம் குழந்தைங்க ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். டெஸ்ட் பேபி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அது மாதிரி முயற்சியில் இறங்குனீங்கன்னா செயற்கை கருத்தரித்தல் மூலியமா குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைச்சிரும். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா நல்ல முறையில் திருமணம் கைகூடும். இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல முறையில் திருமணம் அமையும். கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா உதவி கிடைக்கும். நீங்கள் கனரக தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருந்தாலும் சரி, அலைக்குடி தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. பெண்கள் விரும்பக்கூடிய துணி, நூல், ஜவுளி, தங்கம், வெள்ளி, ஆபரண பொருள் அல்லது ஃபேன்சி ஸ்டோர் இது மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான எதிர்காலம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு அபரிமிதமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுதுங்க. நீங்கள் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணுறீங்க, ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிடைக்க போகுதுங்க. மே ஒன்றாம் தேதி மேசத்தில் இருக்கக்கூடிய குரு ரிஷபராசிக்கு மாறினாலும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால நான்காம் இடத்தை பார்க்கறனால தாய் வழி சொத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட படிப்புனால தாய் தகப்பனுக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு விரயத்தில் வரக்கூடிய குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில கொடுக்கக்கூடிய பாவமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இது மாதிரி எந்த கெடுபலனும் உங்களுக்கு நடக்காதுங்க. ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனைன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுமூகமான முறையில் உங்களுக்கு சாதகமாக வழக்கு முடியக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழிலுக்காக லோன் போட்டிருக்கீங்க, லோன் கிடைக்காம இருக்குது அப்படின்னா மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு லோன் கண்டிப்பாக கிடைச்சிரும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலபலங்கள் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக உங்களுக்கு லோன் கிடைக்கும். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் செய்கிறதுக்காக கடனை வாங்கி நல்ல விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செய்ய போகிறீங்க.
குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினால மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டாம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆபரேஷன், அறுவை சிகிச்சை, தீரா கடன், தீரா வியாதி, இப்படிப்பட்ட அசுப பலன்களை குரு பார்க்கறதுனால சுப பலன்களாக மாற்றி கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனா என்னங்க நடக்கும் அப்படின்னா, எதிர்பாராத அதிர்ஷ்டம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்பாராத முறையில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் அரசியல்வாதிகளாலையும் சில ஆதாயம் கிடைச்சு நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வர போறீங்க. எட்டாம் இடத்தை குரு பார்த்தா இருக்கக்கூடிய இடத்தை விட்டு தூர தேசங்களுக்கு நகர்த்தி கொண்டு போவார். அப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டில் வேலை செய்ய நினைக்கிறீங்க, வெளி மாநிலம் போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட காரியங்கள் அத்தனையும் ஜெயமாக முடிய போகுதுன்னு அர்த்தம். அல்லது சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறனால மிதுன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பார்வையினால சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்க போகுதுங்க. மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். அவர் குரு போல செயல்படுவார். அப்போ பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், பெண்கள் விரும்பக்கூடிய நகை ஆபரண தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், பெண்கள் விரும்பக்கூடிய சிகை அலங்காரம், பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறீங்க, கலை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இருக்க போகுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி கெடுபலன் தருவார் அப்படின்னு நிச்சயமா தரமாட்டார். ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறனால தகப்பனாருக்கு தொழில் சார்ந்த முடக்கத்தை கொடுத்தாலும் கூட, உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுத்தாலும் கூட, படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டு வந்துடுவார். பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கிற பேரில் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பணத்தை யார்கிட்டையும் ஏமாறாமல் இருந்தால் நல்லது. கொடுக்கல் வாங்கல பணத்தை ஏமாறுறது, ஜாமீன் அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு போடுறது, சீட்டு நடத்துறது, இதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த கெடுபலனும் மிதுனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்க போகிறது கிடையாது. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் லாபஸ்தானத்தை பார்த்தா முற்பகுதி லாபம் கிடைக்காது, பிற்பகுதி லாபம் கிடைக்கும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மிதுன ராசி என்பவர்களுக்கு தொடர் போராட்டத்திற்கு பிறகு வெற்றி நிச்சயம் அப்படின்னு புரிஞ்சுக்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது என்னது? எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, இதெல்லாம் சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. சனி எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த நசுக்குவார். அதனால எதிரியோ கடனோ வம்போ வழக்கோ பிரச்சனையோ உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுங்கிற பேரில் சுப காரியங்கள் செய்யறதுக்காக சுப கடன்கள் மட்டும் வாங்குவீங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் சிறிது காலம் குழந்தைகளோட படிப்புக்காக பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பம் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கண்டிப்பாக ஏற்படும். இல்லை கணவர் வெளிநாடு போயிட்டாரு, விசா கிடைக்கல, அது வரைக்கும் சில காலம் பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பம் கட்டாயம் உண்டு. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியில் வரக்கூடிய குரு உங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை அத்தனையும் தீர்த்து வச்சு, பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்த்த வச்சு சுபிட்சமான வாழ்க்கை கொடுக்கறதுனால மிதுன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போறீங்க. மிதுன ராசிக்கு நான்காம் இடத்துல கேது புதனை போல செயல்படுவார். அப்படிப்பட்ட கேதுவை குரு ஐந்தாவது பார்வையினால மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு பார்க்கறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புனால மிகச்சிறந்த உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போறீங்கன்னு அர்த்தம். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனி ஆட்சியா இருந்து விரயஸ்தானத்துல மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு குரு வர்றதுனால மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே வாழ்க்கையில முன்னுக்கு வந்து அனுபவிக்க போறீங்க. கண்ணும் கருத்துமா இருந்து செய்யக்கூடிய தொழில் லாபம் அடைய போறீங்க. கூட்டு தொழில்னால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர போறீங்க. குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்க போகுது. ஆன்மீக அறக்காரியங்களை முன்னாடி நின்று செய்ய போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக மேன்மையான ஒரு பொன்னான காலமாக உங்களுக்கு இருக்கிறதுனால சிறப்பான வாழ்க்கையை மட்டுமே மிதுன ராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.